வணக்கம், நான் உங்கள் மோகனா. மாலை மலர் செய்திகள். மாலை மலர் செய்திகள், வியாழக்கிழமை 28/8/2025. பாலியல் ரீதியாக என்னை துன்புறுத்தினார் நடிகை லட்சுமி மேனன் பரபரப்பு குற்றச்சாட்டு. கொச்சி மதுபான பார் தகராறில் ஐடி ஊழியர் கடத்தப்பட்ட வழக்கு திருவனந்தபுரத்தில் ஆகஸ்ட் 28. பாருங்க. திருவனந்தபுரம், ஆகஸ்ட் 28. கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே உள்ள திருப்பொனித்துறை பகுதியைச் சேர்ந்த பிரபல நடிகை லட்சுமி மேனன் அவர்கள். இவர் மலையாள படங்கள் மட்டுமின்றி கும்கி, சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான தமிழ் படங்களிலும் நடித்துள்ளார். இந்த நிலையில் கொச்சி பனர்ஜி சாலையில் உள்ள மதுபான பாருக்கு தனது தோழி உள்பட 3 பேருடன் கடந்த 24ஆம் தேதி இரவு லட்சுமி மேனன் சென்றிருக்கிறார். அப்போது அங்கு மது அருந்து வந்திருந்த அலுவா பகுதியை சேர்ந்த ஐடி ஊழியர் ஆலியார் ஷா சலீம் என்பவரும் நடிகை உள்பட 4 பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இருதரப்பினரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த மதுபான பாரில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு அவர்கள் அனைவரும் பாரிலிருந்து புறப்பட்டனர். பாரை விட்டு வெளியே வந்த பிறகும் அவர்களுக்கும் தகராறு நடந்தது. அதன் பிறகு ஐடி ஊழியர் அங்கிருந்து தனது காரில் அலுவா நோக்கி சென்றிருக்கிறார். அப்போது நடிகை லட்சுமி மேனன் உள்ளிட்ட 4 பேரும் மற்றொரு காரில் அவரை பின்தொடர்ந்து சென்று நடுரோட்டில் வழிமறித்து தகராறு செய்துள்ளனர். மேலும் ஐடி ஊழியரை அவரது காரில் இருந்து இறக்கி தங்களின் காரில் ஏற்றி தாக்கியுள்ளனர். அதன் பிறகு ஒரே இடத்தில் ஐடி ஊழியரை இறக்கிவிட்டு சென்று விட்டனர். இதுகுறித்து எர்ணாகுளம் வடக்கு போலீஸ் நிலையத்தில் ஐடி ஊழியர் அலியா ஷா சலீம் புகார் செய்தார். அவர் நடிகை லட்சுமி மேனன் உள்ளிட்ட 4 பேரும் தன்னை காரில் கடத்தி சென்று தாக்கியதாக கூறியிருந்தார். அவரது புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் மதுபான பார் மற்றும் சாலைகளில் இருந்து கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்த வீடியோ காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் நடிகையின் நண்பர்கள் ஐடி ஊழியரை தாக்கியது தெரிய வந்தது. இதையடுத்து லட்சுமி மேனனின் ஆண் நண்பர்கள் அனிஷ், மிதுன், தோழி சோனாமோல் ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களின் மீது ஆள் கடத்தல், தாக்குதல், மிரட்டல், தகாத வார்த்தைகளால் திட்டுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் வழக்கு பதியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாரில் நடிகை லட்சுமி மேனன் உள்ளிட்டோருக்கும் ஐடி ஊழியருக்கும் ஏற்பட்ட தகராறு தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவின. அதில் தகராறு நடந்த போது லட்சுமி மேனன் அவர்கள் இருந்தது தெளிவாக தெரிந்தது. ஆகவே ஐடி ஊழியர் கடத்தி தாக்கப்பட்ட வழக்கு தொடர்பாக நடிகை லட்சுமி மேனனிடம் விசாரணை நடத்த போலீசார் முடிவு செய்தனர். இதையடுத்து அவரிடம் விசாரணை நடத்த போலீசார் அவரை தேடினர். ஆனால் அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு நடிகை லட்சுமி மேனன் தலைமறைவானார். அவர் எங்கு இருக்கிறார் என்று போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக நடிகை லட்சுமி மேனன் தரப்பில் கேரளா ஹைகோர்ட்டில் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தங்களின் மீது புகார் கொடுத்துள்ள நபர் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார். அவர் ஜாமீன் மனுவில் கூறியிருப்பதாவது: புகார்தாரர் என்னை ஒரு பாரில் ஆபாச வார்த்தைகளால் திட்டினார். மேலும் பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார். நான் பாரை விட்டு வெளியேறிய பிறகும் அந்த நபர் காரில் பின்தொடர்ந்து வந்து பீர் பாட்டிலால் தாக்கினார். ஐடி ஊழியர் தாக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ள புகார் ஜோடிக்கப்பட்டது. எனக்கும் அந்த குற்றத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் எந்த குற்றமும் செய்யவில்லை. இவ்வாறு அவர் கூறியிருந்தார். அவரது மனுவை விசாரித்த கேரளா ஐகோர்ட் நடிகை லட்சுமி மேனனை வருகிற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை கைது செய்ய தடை விதித்தது. மேலும் ஓணம் பண்டிகை விடுமுறைக்கு பிறகு வழக்கு பரிசீலிக்கப்படும் எனவும் நடிகையின் மனுவை விசாரித்த நீதிபதி தெரிவித்தார். ஐடி ஊழியர் கடத்தல் வழக்கில் நடிகை லட்சுமி மேனன் மூன்றாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை மாலை மலர் செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.